அந்த அவர் மனப்பாடமாக பாட்டெல்லாம் பாடுறது நம்ம வழி செய்யா குருநாதர் கேட்டுக்கிட்டு இந்த தம்பியை வந்து எல்லாரும் தெரியப்படுத்தும்படி செய்தார். இந்த ப மங்கைக்கண்ணி செய்யல வருத்தம் அவருக்கு இருந்திருக்குது மனசுக்குள்ள. பார்த்தாரு இறை வணக்கம்னு ஒரு அருமையான நிகழ்ச்சியில் வந்து அந்த பாப்பாவை போட்டு அந்த வந்திருந்து நான் ஆட்களும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்கள் கிடையாது, வந்தவங்களாம் பெரிய அருள் ஞானிகள். பவானி ஐயா, மோகன்தாஸ் ஐயா, நம்ம அருள் நம்ம மகேஷ் ஐயா, மிகப்பெரிய ஞானிகள்லாம் வந்த இடத்துல இந்த குழந்தைய பாட வச்சு என்னவோ படமாக கேட்டிருக்காரு. நூறு பாட்டு தெரியும் எனக்கு, சொக்க சொக்க ரொம்ப நூறு பாட்டு தெரியும், டைம் இருக்காதம்மா ஐம்பது பாட்டு பாடுன்னு சொல்லி இந்த ஐம்பது பாட்டையும் இந்த பாப்பா தான் அப்படி மனப்பாடமாக பாடி எல்லாரும் வந்து பின்னால் பேச வந்த எல்லாருமே இந்த குழந்தை ஞான குழந்தைய பாருங்கள், எவ்வளோ அருமையாக உருக்கமாக பாடுது, எவ்வளோ பிள்ளை வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது தவம் செய்திருக்கோம், நம்ம நம்ம அம்மா அப்பா தவம் செய்திருக்காங்க. இது வந்து புண்ணியம் பண்ண ஆத்மா, எனக்கு தவம் பண்ண ஆத்மா, சிவபூஜை பண்ண வீட்டில் வந்து அந்த பிள்ளைங்க பிறக்கும். அம்மா அப்பா சிவபூஜை பண்ணுறாங்க, வீட்டில் அன்பாக பண்ணுறாங்க, அதனால் இந்த பிள்ளை அங்கே வந்து பிறந்திருக்குது, இந்த பிள்ளைக்கு தான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லி வாழ்த்தி பேசினா பார்க்கும்போது நம்முடைய பேத்தியை பேசினா மாத்திரம் எப்படி இருக்குமோ, நமக்கு ம பிள்ளை இருந்தால் மாத்திரம் எப்படி மகிழ்ச்சி மகிழ்ச்சி விடுமோ, பன்மடங்கு மகிழ்ச்சி நாங்கள் என்ன செய்யாமல் பட்டோம். கண்ணீர் க கத்தி நிற்க அப்படி பெரும் அந்த ஞான பிள்ளை அருமையாக பாடுவா பேசுவா.
உருக்கமா
நம்ம உருக்கமாக அதை உருக்கமாக பாடுறதுக்கு இந்த வயசுல உருக்கம் வராது.
உருக்கமா பாடி அப்பா.
அறுபது எழுபது வயசுல பி பி எல்லாம் வந்த பிறகு உருக்கம் வரும். இது வந்து சுகர் ஒன்றும் இல்லாமல் ஒன்றுமே வெளியே வராத இடத்துல இளம் வயசு சின்ன பாடம் பாடுற நேரத்தில் துள்ளி திரிகிற வயசில் வந்து உருக்கமாக பாடுறான் அப்படின்னா நிறைய தவம் இருக்குது.
இந்த வயசு.
அது மனப்படமாக பாடுறோம் அப்படின்னா அது இனிமே இன்னும் அதுக்கு மேலே தவம் இருக்குது. அதனால் இந்த பிள்ளையை வாழ்த்தி அவனை வந்து வணங்குகிறேன். நாடு சிவனையை போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம் எல்லாம் சிவன் செயல், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது பதம், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும், பொல்லாத மாதுயரம் நீங்கும், மறுவோம் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா, மறுவோம் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் காரி நாயனார் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
காரி நாயனார் புராணத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய புராணம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஐந்து பாடல்கள் மட்டுமே நம் சேக்கிழார் பெருமான் அருளி செய்திருக்கிறார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஏகம்பத்துறை தாய் போற்றி பாகம்
இறைவா போற்றி.
பாகம் ஆனாய் போற்றி.
ஒரு
ஐந்து பாடல்கள் மட்டுமே நம் சேக்கிழார் பெருமான் அருளி செய்திருக்கிறார். ஆனால் இவர் பிறந்த ஊர் ஊர் சிறப்பு என்பது பெரும் பெரும் பெரிய ஊர் சிறப்பு.
பாருங்க.
இவர் அவதாரம் செய்த ஊர் திருக்கடவூர் ஆகும். திருக்கடவூர் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது அபிராமி அம்மையும் திரு அமிர்தகடேஸ்வரரும் தான். அமிர்தகடேஸ்வரர் என்றால் என்னவென்றால், தேவர்கள் பாற்கடலை கடையும் போது அமுதமும் வந்தது, நஞ்சும் வந்தது. அந்த அமுதத்தை ஒரு கடத்தில் கொண்டு வந்து அந்த திருக்கடவூரில் வைத்தனர். அந்த அமிர்தமே பெருமானாக உருவெடுத்ததால் அவருக்கு அமிர்தகடேஸ்வரர் என்ற திருநாமம் வந்தது. ஆக அமிர்தகடேஸ்வரரும் அபிராமி அம்மையும் எழுந்தருளிருக்கக்கூடிய அற்புதமான தலம். அட்ட வீரட்ட செயல்களில் ஒரு செயல் திருக்கடவூர். சிற்றம்மன் திருமந்திரத்தில் நமது திருமூல பெருமான் அருமையாக கூறியிருப்பார்.
மூல
மூல துவாரத்து மூழும் ஒருவனை, மூல துவாரத்து மூழும் ஒருவனை, மேலை துவாரத்து மேலுற நோக்கியே காலுற்ற காலனை காய்ந்து அங்கு யோகமாய் ஞாலக்கடவூர் நலமாயிருந்ததே. மிருத மகரிஷி என்ற ஒரு மகரிஷி இருந்தார்.
மிருகண்ட மகரிஷி.
மிருகண்ட மகரிஷி அவருக்கு நெடுநாட்களாக பிள்ளை பேரே இல்லை. நமது பெருமானிடம் நிறைய நாட்கள் விண்ணப்பம் வைத்து கொண்டு வருகிறார். அப்பொழுது நம் பெருமான் ஒரு நாள் அசரீரியாக கேட்கிறார்.
அம்மா பேர் மருதவதி.
ஆஹ் அம்மையார் பேர் மருதவர் மருதவல்லி. இப்போ நமது பெருமான் ஒரு நாள் அசரீரியாக கேட்கிறார், தங்களுக்கு நூறு வயசு வரை வா நூறு ஆயுள் வரை வாழக்கூடிய ஒரு அறிவில்லாத பிள்ளை வேணுமா, அல்லது பதினாறு வயசு வரையே வாழப்பெறும் ஒரு அரு அறிவுடைய பிள்ளை, ஞானமுடைய பிள்ளை வேணுமா என்று கேட்க, மகரிஷியும் அறிவுடைய பதினாறு வயசு வரை வாழ உள்ள அறிவுடைய பிள்ளையே வேண்டும் என்று கேட்கிறார். அவருக்கும் அந்த பிள்ளை மகனானது வந்து பிறக்கிறார். அவருக்கு மார்க்கண்டேயர் என்ற திருநாமத்தை சூட்டுகிறார். அப்படி அந்த பெரு அழகாக வளர்ந்து வருகிறார் மார்க்கண்டேய நாயனார். வளர்ந்து வளர்ந்து வரும் சூழலில் பதினாறு வயது நெருங்கியது. நெருங்கியவுடன் தந்தையாருக்கு மிக வருத்தம். இதை கண்ட மார்க்கண்டேயர் கேட்கிறார், தந்தையாரே என்ன ஆயிற்று என்று கேட்க, இதுபோல் உனக்கு பதினாறு வ பதினாறு வயது வரைதான் ஆயுள், அதற்கு மேல் வந்து உன்னால் வாழ முடியாது என்று கூறுகிறார் கூறுகிறார். நமது மார்க்கண்டேய நாயனாரும் எனக்கு பெருமான் மேல் மார்க்கண்டேயரும் எனக்கு பெருமான் மேல் நம்பிக்கை இருக்கிறது, நான் பெருமானை பூசை செய்தால் யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி நமது அமிர்தகடேஸ்வரரை சென்று பூஜை செய்கிறார் நம் மார்க்கண்டேய பெருமாள். பூஜை செய்யும் போது முதலில் யம தூதர்கள் வந்தனர். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பெருமானிடத்தில் இருப்பவர்களால் யம தூதர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்ததாக போய் யமனிடம் சென்று முறையிட்டனர் யம தூதர்கள். யமனே வந்தார். தனது எருமை வாகனத்தில் யமனே வந்தார். வந்து பார்த்தார், நமது மார்க்கண்டேய பெருமான் பெருமானை பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அந்த பாச கயிற்றை வீசி எறிகிறார். அப்பொழுது நம் மார்க்கண்டேய பெருமான் நமது பெருமானை கட்டி தழுவி கொள்கிறார். அந்த பாச கயிறானது பெருமானையும் பற்றிவிட்டது. ஆனால் பெருமான் சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு காலனையே காலால் உதைத்தார். அப்படிப்பட்ட அட்ட வீரட்ட செயல் நடந்திருக்கக்கூடிய அந்த திருக்கடவூரில் அவதாரம் செய்தவர் தான் நம் காரிநாயனார். அது மட்டுமல்லாமல் திருக்கடவூருக்கு இன்னொரு சிறப்பு என்னவென்று பார்த்தால் அபிராமி அம்மை. அந்த திருக்கடவூரில் பட்டர் என்ற ஒருவர் இருந்தார். அவர் அபிராமி அம்மை மீது பெரும் பக்தி கொண்டிருந்தார். சிலர் இவரை பார்த்து பெரும் பக்தர் என்பார், சிலர் சிலர் இவரை பார்த்து இவர் சரியான பித்தர் என்பார். ஒரு நாள் அரசர் வந்து அரசர் வந்து திருக்கோவிலுக்கு வருகிறார். அரசர் வரும்போது அனைவரும் வந்து விலகிறார்கள் அரசர் வரும்போது. ஆனால் அபிராமி பட்டர் மட்டும் தியானத்திலிருந்து அபிராமி அம்மையை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்து பார்க்கும்பொழுது அரசர் கேட்டார், சிலர் இவரை பக்தர் என்றார்கள், பலர் இவரை பித்தர் என்றார்கள். அப்படி கூறியவுடன் நமது ஆலயத்திற்கு சென்று திரும்பி வரும் வரும் நேரத்தில் இவர் பக்தரா இல்லை பித்தரா என்று நாம் சோதிக்க வேண்டும் என்று அரசர் ஒரு கேள்வி கேட்டார். இன்று என்ன நாள், இன்று என்ன திதி என்று கேட்டார். அம்மையின் முகம் பார்க்க அப்படியே வெண்ணிலவு போல் அருமையாக இருந்ததால் இன்று பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார் அபிராமி பட்டர். ஆனால் அன்று அமாவாசை. அப்ப அரசர் கேட்கிறார், இன்று நிலவு வருமா என்று கேட்டார். நிச்சயம் வரும் என்று அபிராமி பட்டர் கூறிவிட்டார். அப்படி நிலவு இன்று வரவில்லை என்றால் தங்களுக்கு மரண தண்டனை என்று குறிப்பு என்று கூறிவிட்டார் மன்னர். நாம தான் சொல்லியிருப்போம், நிலவு வரலன்னா எனக்கு எதுக்கு மரண தண்டனை, தெரியாம சொல்லிட்டேன், அதனால வந்து எனக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அவர் அப்படிலாம் பண்ணல. அம்மையே அம்மை கிட்ட போய் உருகி நின்னார். அம்மையே, தங்க தங்களை கண்டு மயங்கி நின்றதால் நான் வந்து இப்படி அறியாமல் கூறிவிட்டேன் என்று கூறி அன்று இரவு அனைவரும் இருக்கின்றார்கள். அன்றுதான் அபிராமி அந்தாதி பாடுகின்றார் நம் அபிராமி பட்டர். அப்படி பாடும்போது எழுபத்தி ஒன்பதாவது பாடல் இரவாகிவிட்டது. எழுபத்தி ஒன்பதாவது பாடல்.
வி
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே கழுந்தும் கழவ தம்மோடு என்னை அருளுண்டு அபிராம வல்லிக்கு
விழிக்கே அருள்.
அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே
வழிபட வென்றுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க
எமக்கு
வழிக்கே பிறந்து
பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ நரக குழிக்கே அழுந்தும் கழவ தம்மோடு என்ன கூட்டினியே என்று பாடியவுடன் அம்மை தனது மூக்குத்தி எடுத்து அப்படியே வீசி எறிகின்றார்.
நரக குழிக்கே அழுந்தும் கலவதம்மோடு என்ன கூட்டினியே.
அது நிலவு போல் காட்சியளித்தது. அப்போ அன்று பௌர்ணமி என்ற பௌர்ணமி போல் நிலவு வந்து விட்டதால் அவருக்கு மரண தண்டனை இல்லை. அப்போது அம்மை அசரீரியாக கூறுகிறார், இந்த அந்தாதியை முழுமையாக முடிக்க வேண்டும் என்று கூறியவுடன் நூறு பாடல்களை பாடி அந்த அந்தாதியை முடித்தார் நம் அபிராமி பட்டர். அப்படிப்பட்ட மூன்று நிறைய சிறப்புகளுடைய திருக்கடவூரில் அவதாரம் செய்தவர் நம் காரி நாயனார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்துல அப்படிதான். அவர் வந்து காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்தனா காஞ்சிபுரத்தை சிறப்பையே சிறப்பையே பாதி வரலாறு காஞ்சிபுரத்தின் சிறப்பை தான் நம் சேக்கிழார் பெருமான் கூறியிருப்பார். அதே போல் இங்க ஊர் சிறப்பு திருக்கடவூர். இப்போ காரி நாயனார் திருக்கடவூரில் அவதாரம் செய்தவர்.
குங்குளிய கலை
ஆஹ் அதே ஊரில் தான் குங்குலிய கலய நாயனாரும் அவதாரம் செய்தவர். இன்று நேரம் நிறைய இருக்கிறது, அதனால் குங்குலிய கலய நாயனார் திருவரலாற்றையும் நாம் ஒரு முறை சிந்தனை செய்வோம். திருக்கடவூரில் அவதாரம் செய்தவர் மிகுந்த செல்வந்தராக இருந்தவர். ஒரு காலத்தில் அவருடைய தொண்டை உலகத்திற்கு வெளிப்படுத்த நம் பெருமான் அவரை வறுமை வறுமை நிலைக்கு கொண்டு செல்கின்றார். சென்றவுடன் அந்த மாங்கல்யம் மங்கள நூலை கலிய நாயனாருடைய மனைவியார் கொடுக்கிறார்.
மங்க
நெல் வாங்கி வருவதற்காக கொடுக்கிறார். ஆனால் நம் கலய நாயனாரோ குங்குலியத்தை வாங்கி கொண்டு வந்து பெருமானுக்கு குங்குலியம் இட்டு விட்டார். அப்பொழுது என்ன ஆயிற்று? குங்குலியம் இட்டு விட்டார். குழந்தைக்கு பசி, உணவில்லை. குங்குலியம் இட்டது சரியா தவறா என்று கேட்டால் சரி. அந்த அந்த மங்கள நூல் கொடுத்து நெல் வாங்கியிருந்தாலும் கம்மியாக தான் வந்து செல்வம் வந்திருக்கும். குங்குலியம் வாங்கினதுனால நிறைய செல்வம் வந்து. அதனால வந்து என்ன ஆயிற்று, அன்று இரவு அந்த அம்மையார் வந்து பசி மயக்கத்தில் உறங்கி கொண்டிருக்கிறார். இப்போது நம் பெருமான் கனவில் தோன்றி கணவர் பசித்திருப்பார், உணவு செய்க என்று நமது பெருமான் கூறுகிறார். அதே போல் குங்குலிய கலை நாயனார் கனவிலும் சென்று அவர் கோவிலிலே படுத்து விட்டார். என்ன செய்வது, வீட்டுக்கு சென்றால் ஒன்றும் வாங்கலைன்னா திட்டுவாங்க மனைவி, அதனால கோவிலிலே இருக்காரு. அப்போது நம் பெருமான் நம் பெருமான் குங்குலிய கலைநாயனார் கனவிலும் சென்று கூறுகிறார், இந்நடிசில் பாலுடன் அமுதுண்க என்று நமது பெருமான் கூறுகிறார். அப்படி சென்று பார்த்தவுடன் நமது குங் குங்குலிய கலைநாயனார் கேட்கின்றார், வீட்டுக்கு சென்று விட்டார். வீட்டுக்கு சென்று பார்த்தவுடன் இந்த செல்வம் எல்லாம் எப்படி வந்தது கேட்க, ஆஹ் இல்லத்தில் சென்று புக்கார் இரு நிதி குவைகள் ஆர்த்த செல்வத்தை கண்டு நின்று திரு மனையாரை நோக்கி வில்லொத்த நுதலாம் இந்த விளைவெல்லாம் என் கொல் என்ன அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்தது என்றார்.
இல்லத்தில்
இதெல்லாம் பெருமானுடைய அருளால் தான் வந்தது என்று அம்மை கூறுகிறார். இப்படி கூறுடன் அனைத்து செல்வங்களும் வந்தது. இது மட்டுமல்லாமல் திரு பனந்தாளில் தாடகை அம்மை பூசை செய்யும் பொழுது அந்த அம்மையாரின் அந்த மானத்தை காக்க நமது பெருமானே சாய்ந்தார். அப்படி சாய்ந்த சிவலிங்கத்தை யாராலும் நிமித்த முடியவில்லை. யானைகள் படைகள் என்ன எதாலும் நிமித்த முடியவில்லை. ஆனால் நமது குங்குலிய கலயநாயனார் சென்று தனது அன்பை வெளிப்படுத்தி அந்த பெருமானை நிமித்த செய்தார் நிமித்த செய்தார். அப்படி பல தொண்டுகளை செய்து திருவடி அடைந்தவர் குங்குலிய கலய நாயனார். அவரும் திருக்கடவூரில் தான் அவதாரம் செய்தவராவார். இவரும் திருக்கடவூரில் அவதாரம் செய்தவர் தான். இவரது தொண்டு என்னவென்றால், இவர் முதலில் வந்து சேர சோழ பாண்டியர்கள் பற்றி திருக்கோவை எழுதுவார் காரி நாயனார்.
ம்.
திருக்கோவை எழுதி அவர்கள் தந்த செல்வத்தை கொண்டு அடியார்களுக்கு உணவிடுதல், திருக்கோயில் கட்டுதல் என்று நிறைய தொண்டுகள் செய்தார். அப்படியே அந்த செல்வத்தை கொண்டே மிகுந்த நாட்கள். அப்போ வந்து அவருக்கு எவ்வளோ செல்வம் கொடுத்திருந்தா அவர் வந்து இவ்வளோ நாள் அந்த தொண்டுலாம் செய்வாருன்னு நம்ம பார்த்துக்கணும். அந்த தொண்டுலாம் செய்து வந்தார். மலையா மலையா திருக்கடவூர் வந்து உதித்து வன் தமிழின் துறையான பயன் தெரிந்து சொல் விளங்க பொருள் மறைய குறையாத தமிழ் கோவை தம் பெயரால் குலவும் வகை முறையாலே தொகுத்தமைத்து மூவேந்தர் பால் பயில்வார். கொடி கோவை எழுதுவார். சேர சோழ பாண்டியர்கள் பற்றி கோவை எழுதுவார். அங்கு அவர் தாம் மகிழும் வகை அடுத்த உரை நயமாக்கி கொங்கலர்த்தால் மன்னவர் பால் பெற்ற நிதி குவை கொண்டு வெங்கண் அவரோடு கிடந்து விளங்கும் இளம் பிறை சென்னி சங்கரனார் இனிதமுறும் தானங்கள் பல சமைத்தார். நிறைய திருக்கோவில்களை சமைத்தார். யாவர்க்கும் மனமுவக்கும் இன்ப மொழி பயனு எம்பி தேவர்க்கு முத முதல் தேவர் சீரடியார் எல்லார்க்கும் மே உற்ற இருநிதியம் மிக அளித்து விடையவர் தாம் காவுற்ற திருக்கைலை மறவாத கருத்தினார். அடியார்களுக்கு திருவமுதூட்டியும் அவர்கள் வேண்டுவதை கொடுத்தும் இப்படியே நெடுநாட்கள் செய்து காவுற்ற திருக்கைலை மறவாத கருத்தினரால் திருக்கைலை அடைந்தார். ஏய்ந்த கடல் சூழ் உலகில் எங்கும் தம் இசை நிறுத்தி ஆய்ந்த உணர்வு இடையரா அன்பினராய் அணி கங்கை தோய்ந்த நெடும் சடையார்தாம் அருள் பெற்ற தொடர்பினில் வாய்ந்த மனம் போலுடம்பும் வடகைலை மலை சேர்ந்தார். திரு கைலாய மலை உடம் உடம்போடு திரு கைலாய மலை சேர்ந்தார். உடம்போடு திரு கைலாய மலை சேர்ந்தவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனார்.
சேரமான் பெருமான் மற்றும் காரி நாயனார். இவர்கள் மூவரும் தான் உடம்போடு திருக்கைலை சென்றார். திருக்கைலை சென்றவுடன் அந்த உடம்பானது ஒளி வடிவமாக ஆகிவிடும். இவர்கள் மூவர்கள் தான் வந்து திருக்கைலைக்கு உடம்போடு சென்றனர்.
ஆ ம்.
வெறியார் மலர் கொன்றை வேணியர் அடிபேணும் காரியார் கடல் வணங்கி அவர் அளித்த கருணையினால் வாரியார் மத யானை வழுதியார் தம் மதிமரபில் சீரியார் நெடுமாறர் திருத்தொண்டு செப்புவாம். திருச்சிற்றம்பலம். காரிநாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
என்னுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சின்ன வரலாறு, குறைஞ்ச பாடல்கள் நல்லா அவசியம். ஆங்க நீட்டி எடுத்து சொன்னால் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடலாம். இன்னும் பெரிய பாடல் வரலாறு இருந்தால் அருமையாக பாட்டெலாம் பாடி பாடி அருமையாக சொல்லுவாங்க. அவருக்கு கிடைச்ச வரலாறு சின்ன வரலாறு. ஆனாலும் கூட அந்த நம்முடைய கடவுளில் ஒரு சிறப்பு, அது யாரெல்லாம் தோன்றினாங்க, அவங்களுடைய இது சிறப்புலாம் சொல்லி எடுத்து அருமை இந்த பாப்பா வந்து இன்னும் நிறைய இடத்துல பேசி பெரும் புகழும் வாழணும், உலகமெல்லாம் அடியார் பெருமக்களை போற்றணும், நல்ல ஞானத்தை பெருமாள் இன்னும் அதிகமாக கொடுத்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று பெருமானை வேண்டி வாழ்த்தி அமைகிறேன்.
தலபுரம்.
அவர்கள் வந்து வாழ்த்தி ஒரு பொன்னாடை போட்டணும். அம்மா வரட்டும். அங்கே சத்யநாதருக்கு பொன்னாடை வச்சுருக்காங்க. அம்மா போட்டு வந்துருக்காங்க. நல்ல
ஆ ஆமா, அம்மா எப்படி ஐம்பது பாட்டு மனப்பாடம்? சிவ சிவா.
ஐம்பது பாட்டை வந்து மனப்பாடமாக பாடி பெரிய
இன்னைக்கு அம்மா தான் சிறப்பு எல்லாமே. மங்கை தான், மங்கை தான் எங்க தெய்வம்.
ஆமாம் மணிகேசி வந்து எல்லாரும் வாழ்த்துறாங்க, பெரிய பெரிய ஆளெல்லாம் வாழ்த்துறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய சிறப்பை எண்ணி வாழ்த்தி அவங்களுடைய மனப்பாடம் சொல்லக்கூடிய ஆற்றலை போற்றி பொன்னாடையை போற்றி வாழ்த்துகிறேன்.
ஏந்து வாணி, வேந்து வாணி, ஏந்து. சரி.
எல்லாரும் சிவனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மா இன்னும் மேலும் வளரணும்.